பக்ரீத் பண்டிகை ஒட்டி கோவையில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் சிறப்பு தொழுகை நடத்தி வருகின்றனர். கோவையில் குனியமுத்தூர் பகுதியில் இன்று காலை தனியார் திருமண மண்டபத்தில் இஸ்லாமிய ஆண்கள், பெண்கள் உள்பட ஆயிரக்கணக்கானோர் பக்ரீத் சிறப்பு தொழுகையை தொழுதனர். மேலும் கோவை டவுன்ஹால் பகுதியில் உள்ள அத்தார் ஜமாத் பெரிய பள்ளிவாசலில் சிறப்பு தொழுகை நடத்தி சொற்பொழிவு நடத்தினர். மேலும் இன்று நாடு முழுவதும் பக்ரீத் பண்டிகை கொண்டாடப்பட்டு வருகின்றது. இதன் ஒரு பகுதியாக சிறப்பு தொழுகையில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் பங்கேற்று தொழுகையில் ஈடுபட்டனர். இறைவனின் தூதரான இப்ராகிம் நபியின் தியாகத்தை நினைவு கூறும் வகையில் தனது மகனை இறைவனுக்காக பலியிட முன்வந்த தியாகத்தை போற்றும் விதமாக இஸ்லாமியர்கள் ஆண்டுதோறும் பக்ரீத் பண்டிகையை கொண்டாடி வருகின்றனர்.
கோயம்புத்தூர் அத்தார் ஜமாத் நிர்வாகத்தினுடைய செயலாளர் டி பக்கீர் முகமது பேசுகிறேன். இன்று ஈதுல் அல்ஹா என்றும் தியாக திருநாளை இஸ்லாமியர்கள் நாங்கள் கொண்டாடுகின்றோம். உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து மக்களுக்கும் எங்களுடைய நிர்வாகத்தின் சார்பாக ஈதுல் அல்ஹா என்றும் தியாக திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களுடைய ஒவ்வொரு பண்டிகையும் ஒவ்வொரு செய்தியை இந்த உலகத்திற்கு சொல்லுகின்றது. அதன் அடிப்படையில் இந்த தியாக